One by ஒன்னாக, ஒன் பை ஒன்னாக பால்குடம் எடுப்பவர்கள் தயவு செய்து ஒன் பை ஒன்னாக வரவும். மொத்தமாக உள்ள போகாதீங்க. விழா கமிட்டிகள் எங்க இருந்தாலும் பால்குடம் எடுத்து வருபவர்களை ஒன் பை ஒன்னாக அனுப்பவும். விழா கமிட்டி எங்க இருந்தாலும் கோயில் வரவும். பால்குடம் எடுத்து வருபவர்கள் வரிசையாக ஒருவராக, ஒருவர் பின் ஒருவராக வந்து தங்களது பால் குடத்தை செலுத்தி செல்லுமாறு விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். பால் குடம் எடுப்பவர்கள் ஃபர்ஸ்ட் பூசாரிகள் முதலில் தங்களது பால் குடத்தை இறக்கி வைத்தவுடன் பிறகு பக்தர்கள் ஒருவர் ஒருவராக தங்களது நேர்த்திக்கடனை செலுத்துமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பால் குடம் எடுப்பவர்கள் தயவு செய்து ஒருவர் பின் ஒருவராக தங்களது பால் குடத்தினை செலுத்துமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பூசாரிகள் முதலில் வந்து பால் குடத்தை வைத்துவிட்டு ஒருவர் பின் ஒருவராக பால் குடத்தை பூசாரி மித்தவங்க வந்து துணுறு போட்டு விடுங்க. பூசாரிகள் துணுறு போட்டுவிட்டு ஒருவர் பின் ஒருவராக வந்து தங்களது பால் குடத்தினை செலுத்துமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தயவு செய்து வரிசையாக வந்து ஒருவர் பின் ஒருவராக வந்து தங்களது பால் குடத்தை செலுத்துமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். எனவே பால் குடம் எடுப்பவர்கள் தயவு செய்து ஒருவர் பின் ஒருவராக.
ஆ? வேலை எங்க இருக்கு?
பால் குடம் வர கொஞ்சம் ஒதுக்கிக்கங்க, வேல் வேற வருது. அங்க கொஞ்சம் ஒதுங்குபடுத்துங்க, வேல் வருது.
ஆ போடு போடு.
கொஞ்சம் எல்லாம் ஒதுங்கி இல்லைங்க, வேல் கொஞ்சம் பெருசா வருது. பூசாரி பால் குடம் டக்கு டக்குன்னு திருநூறை போட்டு அனுப்புங்க, வேல் வேற வந்துருச்சு.
நல்லா வச்சுக்கா. இந்தா எடு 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 எடு. கையை வச்சிடாத, அப்படியே அமைக்காத.
ஆமா, பால் குடம் கொடுத்தவங்களாம் வெளியே வந்துருங்கப்பா. தம்பி தம்பி பால் குடம் கொடுத்தவங்க கொஞ்சம் வெளியே வந்துருங்க, வேல் வேற வருது.
அப்படியே நீ
வாங்க டக்குன்னு வாங்க, கோச்சுக்காம வாங்க, ஒத்துழைப்பு கொடுங்க, ஓடியாங்க.
கீழே இறக்கிடு. மூஞ்சி தெரியுற மாதிரி எடு.
பால் குடம் கொடுத்தவங்க வெளியே வாங்க. பூசாரி திருநூறை போட்டு அனுப்புங்க எல்லாருக்கும். பூசாரிமார்கள் திருநூறை போட்டு எல்லாருக்கும் அனுப்புங்க. வேல் வந்துருச்சு, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, வேல் வருது. தம்பி இங்கிட்டு வாங்கப்பா, வேல் வருதுப்பா, வாங்கப்பா. அடுத்து அடுத்து எல்லாத்தையும் வெளியே எடுத்துருவோம், வாங்க. இங்கிட்டு வந்து உட்காருங்க, வாங்க. சேரு கிடக்கு, இங்கிட்டு வாங்க, மேல உட்காருங்க.
இந்தா அப்படி போய் முன்னாடி போய் கொட்டுக்காரில் எடு.
குடுக்க மாரியம்மன் கோயில் பக்கம் இருக்கிற அந்த டூ வீலர்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டுங்க, வேல் வந்துட்டு இருக்கு.
ஹலோ, இந்த பால் குடம் கொடுத்தவங்க உள்ள நிக்காதீங்க, இல்ல வெளியே வந்துருங்க. பால் குடம் கொடுத்தவர்கள் தயவு செய்து உள்ள இருந்தே வெளியே வந்துருங்க. வேல் வந்துகிட்டு இருக்கு. வாங்கம்மா வாங்கம்மா, வெளியே வாங்கம்மா. பால் குடம் கொடுத்தவங்க அம்மா, பால் கொடுத்தவங்க வெளியே உள்ள வாங்கம்மா, வெளியே வாங்கம்மா. பால் குடம் கொடுத்தவங்க தயவு செய்து வெளியே வந்துருங்க. வேல் வருது, வாங்கம்மா. எல்லாம் அடைஞ்சு நிக்காதீங்க, வெளியே வந்துருங்க. பால் குடம் கொடுத்தவர்கள் தயவு செய்து வெளியில வந்துருங்க. பின்னாடி வேல் வந்துகிட்டு இருக்கு. வாங்கம்மா வாங்கம்மா, வெளியே வாங்கம்மா. அப்படியே கோயிலுக்கு முன்னாடி போங்க. பால் அபிஷேகம் பார்க்கும்போது அப்படியே முன்னாடி நின்று சாமி கும்பிடுங்க. வாங்க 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 வாங்க. இந்த பக்கம் நிக்கிறவங்க தள்ளி ஓரமா நில்லுங்க. இந்த முன்னாடி நிக்கிறவங்க, நம்ம பந்தலுக்குள்ள நிக்கிறவங்க ஓரமா நில்லுங்க. வேலு வருது, கொஞ்சம் இடைஞ்சல் இல்லாம அப்படியே ஓரமா நில்லுங்க. பால் குடம் கொடுத்தவங்க வெளியில வந்துருங்க.
இந்த பந்தலுக்குள்ள நிக்கிறவங்க தயவு செய்து ஓரமா நில்லுங்க. ரெண்டு பக்கமும் ஓரமா நில்லுங்க. பால் குடம் கொடுத்த தாய்மார்கள் தயவு செய்து உள்ளே இருந்து வெளியே வந்துருங்க. பால் அபிஷேகம் பண்ணும்போது கோயிலுக்கு முன்னாடி போயிருங்க. இந்த பந்தலுக்குள்ள நிக்கிறவங்கள கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. பால் குடம் கொடுத்த தாய்மார்கள் கோவிலுக்குள் இருந்தால் தயவு செய்து கொஞ்சம் வெளியே வாங்க. பின்னாடி வேல் வந்துகிட்டு இருக்கு. நாம் அனைவரும் இடையூறு இல்லாமல் ஓரமா நில்லுவோம். இந்த கோயிலுக்கு முன்னாடி இருக்கிறவங்க கொஞ்சம் வெளியே வந்துருங்க. கோயிலுக்குள்ள முன்னாடி இருக்கிறவங்க வெளியே வாங்க. கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. பந்தலுக்குள்ள நிக்கிறவங்க கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. வேல் வந்து கொண்டு இருக்கிறது. கொஞ்சம் தாய்மார்கள் கொஞ்சம் இடையூறு இல்லாமல் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
அம்மா, கொஞ்சம் ஓரமா இருங்க. அம்மா, கொஞ்சம் ஓரமா இருங்க. வேல் வந்துருச்சு, கொஞ்சம் வழி விடுங்க. கொஞ்சம் வழி விடுங்க. எல்லாருமே கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க. வேல் வந்துருச்சு. அண்ணே கொஞ்சம் தள்ளி அடிங்கண்ணே. வேல் வருது, எப்பா வழி விடுப்பா. எல்லாம் வழி விடுங்க. வேல் வருது.
பால் அபிஷேகம் முடிந்தவுடன் அன்னதானம் இருக்கிறது. பொதுமக்கள் அனைவரும் அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த வேலை எடுத்து வராங்க, தயவு செய்து ஒரு ஓரமா நில்லுங்க. கோயிலுக்குள்ள இருக்கிறவங்க ரெண்டு பூசாரி மட்டும் உள்ள நிக்கட்டு, மற்றவங்க கீழே இறங்கிருங்க. சாமியை பார்க்கறதுக்காக நிக்கிறாங்க, கொஞ்சம் கீழே இறங்க எல்லாரும். கோயிலுக்குள் நிற்கும் இரண்டு பூசாரிகள் தவிர மற்ற எல்லாமே கீழே இறங்கி வெளியில் நின்று சாமியை பார்க்கணும். பால் கொடுத்த தாய்மார்கள் அனைவரும் பால் அபிஷேகத்திற்கு தயவு செய்து எல்லாரும்.
நில்லுங்க. பால் அபிஷேகம் முடிந்தவுடனே உங்களுடைய பால் குடத்தை பெற்று செல்லுமாறு உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அன்னதானமும் நடைபெற இருக்கிறது. அன்னதானத்தில் கலந்து கொள்ளுங்கள். பந்தலுக்குள் வரும்பொழுது ஈரப்பதம் இருக்கிறனால பந்தல்ல வந்து வழுக்குது. தயவு செய்து பார்த்து யாருமா. ஏப்பா, அந்த சோனா கொஞ்சம் இங்கிட்டு வாங்க, இல்லாட்ட கொஞ்சம் ஒட்டி நில்லுங்க. ஒரு சைடு இருந்தா ஒட்டி நில்லுங்க. ஓரமா நில்லுங்கப்பா.
இந்த பால்குடம் எடுத்து வேல்குத்து வருவாங்க, கொஞ்சம் பொறுமையா வரும். பந்தலுக்குள்ள வரும்போது ஈரப்பதமா இருக்கு, வழுக்கி விட்டோம். சாமியார் குளிச்சு வருவாங்க, கொஞ்சம் பொறுமையா இருந்து வாங்க. பந்தலுக்குள்ள வரும்போது ஈரப்பதம் அதிகமா இருக்கிறதால வழுக்குது. வேல்குடம் வருவதால் சோனாவேலை ஒட்டி உள்ளவர்கள் தயவு செய்து ஓரமாக வெளியே நிற்கணும். சோனா கோயிலுக்குள் வேல் வருவதால் சோனா கோயிலுக்குள் நிற்கும் பக்தர்கள் வெளியே வருமாறு விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறார்கள். பக்தர்கள் வெளியே வரவும். சோனையா கோயிலுக்குள் நிற்கும் பக்தர்கள் வெளியே. ஹலோ, சோனையா கோவிலுக்குள் நிற்கும் பக்தர்கள் யாரும் விழா கமிட்டிகளை தவிர பக்தர்கள் யாரும் வெளியே உள்ளே நிற்கக்கூடாது. பந்தலுக்குள்ள வரும்போது ஈரப்பதம் அதிகமா இருக்கு, தயவு செய்து கொஞ்சம் பொறுமையா வரவும், வழுக்குது. சோனையா கோவிலுக்குள் பக்தர்களை தவிர விழா கமிட்டியை தவிர யாரும் உள்ளே நிற்க வேண்டாம். தயவு செய்து வெளியேறுமாறு விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். வேல் வருவதால் தயவு செய்து பக்தர்கள் கொஞ்சம் ஓரம் ஒதுக்கி கொடுக்குமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஓரமா நில்லுங்கப்பா.
வேல் குத்துவர்களுக்கு தயவு செய்து வழி கொடுத்து உதவுமாறு விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். சோனையாவின் அருளால் வெயிலின் தாக்கமும் இல்லை, மழையின் இயக்கமும் இல்லை, குடையாய் குளிர்ச்சியாய் அமைந்திருக்கிறது எங்களுடைய அவர்களுக்கு மேலும் குளிர்ச்சி விதமாக மக்கள் அனைவரும் வீட்டுக்கு வருகிறோம். மஞ்சள் தண்ணி ஊற்றி பக்தர்களை சிறப்பான முறையில் அபிஷேகம் செய்து வருகின்றார். நன்றி. பின்னாடி வேல் குத்துவதற்கு தயவு செய்து இடம் கொடுத்து ஒதுங்கி நிற்குமாறு விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் விலகி பக்தர்கள் யாரும் நிற்க விழா கமிட்டி வாங்கப்பா. தயவு செய்து நீங்கள் ஓரமாக நிற்கிறோம். வேல் குத்துபவர்களுக்கு அவர்களை நேர்த்திக்கடன் செலுத்த இருக்கிறார்கள். தயவு செய்து கொஞ்சம் ஓரமாக ஒதுக்கி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பொறுமையாக ஒன்று ஒன்று கொஞ்சம் ஓரமா இருங்கம்மா, ஓரமா இருங்க, கொஞ்சம் ஓரமா இருங்க. வருகிறா, வளைச்சுக்கு வளைச்சுக்கு பார்த்து வரணும். சரியா சரியா, வளைச்சுட்டு பார்த்து வரணும். இங்க வாங்க, பெரியவங்க உள்ளுக்கு வாங்க. பால்குடம் எடுப்பதற்கும் வேல் குத்துவதற்கும் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த ஊர் பொதுமக்களுக்கும் மகளிர் அணிகளுக்கும் அனைவருக்கும் விழா கமிட்டி சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். தயவு செய்து கோயிலுக்குள் விழா கமிட்டியை தவிர யாரும் உள்ளே நிற்க வேண்டாம். வெளியே விழா சார்பாக தெரிவித்துக் கொள்கிறார்கள். தயவு செய்து வெயிட் பண்ணுங்கம்மா. போடும் போடும் போடும். பால்குடம் எடுத்து முடிந்த பிறகு பிடி காலனி மகளிரின் சார்பாக அன்னதானம், சிறப்பு அன்னதானம் நடைபெறும். அனைவரும் அனைவரும் பெற்றுக்கொள்ளுமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். சோனியாவுக்கு அபிஷேகம் முடிந்த பிறகு பிடி காலனி மகளிரின் சார்பாக சிறப்பு அன்னதானம் நடைபெறும். உங்கள் அனைவரும் விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.